வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குதிரை செல்வராஜோட சேவல்கள் கோழிகள் விற்பனையை பார்க்க போகிறோம். அவர் வந்து நல்ல லைனேஜான பிரீடை தொலாவி பிடிச்சி தன்னோட கட்டுத்தரையிலே பார்த்தீங்கன்னா இனம் சேர்த்து நல்ல பிரீடை உருவாக்குறாரு. இதெல்லாமே அவரோட பிரீடு தான். இதெல்லாம் சிக்ஸோட அப்படியே வெயிட்டிங் இருக்கு. இங்கே ஒரு குரூப் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவரோட சேவல்கள் பார்த்துடலாம். விடைகளோடு இருக்கு. இது வந்து டைகருப்பு, டைகருப்பா செங்கருப்பா. இப்போதைக்கு இதெல்லாமே வந்து எந்த ஊருக்கு பார்சல் போகுதுன்னாரு, எந்த ஊருன்னு தெரியல, அப்படியே அவரை கேட்டுருவோம்.
தட்டி தெரியுது.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
இன்னைக்கு வந்து உங்க கட்டுத்தரைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து சேவல் விற்பனைக்கு இருக்குங்களா இல்ல
இல்லை, விற்பனைக்கு இல்லைங்க. இதெல்லாம் வெளி மாநிலத்துக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஆமாம், டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ஏற்றுமதி, அதாவது வெளி டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நாளைக்கு போகுதுங்களா?
டிரான்ஸ்போர்ட்டுக்கு நாளைக்கு போகுதுங்க.
சரி சரிங்க.
டாடா நகருக்கு வெளி மாநிலத்துக்கு போகுது.
எத்தனை உருப்படி சேல் பண்றீங்க இன்னைக்கு?
இது ஒரு 10 உருப்படி அவங்க கேட்டுக்கிறாங்க, 10 உருப்படி எடுத்து வச்சுக்கிறாங்க.
10 உருப்படி எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம், 10 5 மாற்றி மாற்றி கேட்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அனுப்புகிற சாவலுங்க.
சரி சரிங்க.
இதெல்லாம் இந்த இது செங்கருப்பு, அந்த மயில், மயில் பூதி.
இந்த செங்கருப்பெல்லாம் மயில் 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 ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட் வருங்க மயில்?
இது ஆவரேஜ் ஏற்றுறதுங்க. ஆவரேஜ் 3500 4000.
ஆவரேஜா ஆவரேஜா 3500 4. ஓ, எல்லாம் ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
நம்மக்கிட்ட குறைஞ்சது ஒரு 2000. எல்லாம் ட்ரைனிங் ஓட்டு இருக்குங்க.
சரி ஓகே. இப்போ வந்து நீங்க எப்படி இந்த சேவல்கள் கோழிகள் விடைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா எப்படி செலெக்ஷன் பண்றீங்க?
இது செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக, அதாவது வந்து குவாலிட்டியாக இருக்கணும். விடை பார்த்தாவே நல்லா இருக்கு.
இது விடை பாருங்க, அப்படியே மூஞ்சி லட்சணம், இந்த சாவலெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல நல்ல ஹை குவாலிட்டியான சாவல் இது.
ம். விடைகள் அந்த விடையும் சேவலும் கரெக்டான லட்சணம் பார்த்து சேர்த்தணுங்கிறீங்க.
ஆமாம், மூஞ்சி லட்சணம், அந்த தலைக்கட்டு எல்லாம் பார்த்து எடுக்கிறதாங்க.
சரி சரி.
அதனோட இதே பொறுத்து,
லைனேஜை பொறுத்து.
லைனேஜ் பொறுத்து.
சரிங்க. இப்போ வந்து அதை இனம் சேர்த்து இங்கேயே வந்து ப்ரீட் பண்ணிக்கிறது.
ஆமாம், இடையில அப்புறம் 1-2 எடை இருக்குங்க, அதில் பிரீட் போட்டு எடுக்கிறதாங்க.
சரி சரிங்க. இது வந்து எப்படிங்க இன்குபேட்டர்ல பொரிச்சதா இல்லை
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இன்குபேட்டர்லாம் நம்ம கையில் இது இல்லைங்க, எல்லாம் கோழியில் பொரிச்சதாங்க.
அடை வச்சு பொரிச்சதுதான்?
அடை வச்சு கோழியில் அடை வச்சு பொரிச்சதாங்க.
சரிங்க. இப்போ இன்னொரு சந்தேகம் எனக்கு.
இது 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 நல்ல நல்ல விடை டாப் குவாலிட்டி.
அருமையான இது எத்தனை குஞ்சோடு இருக்குங்க இந்த வடை?
இது 11 குச்சி பொரிச்சது. இது பார்த்தீங்கன்னா 10 தான் இருக்குது.
10 தான் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
பெருவெட்டு ரகம். இது என்ன நேரத்துல சேருண்ணா வடை?
இது வெள்ளைங்க.
வெள்ளை.
ம்.
அப்போ இதுக்கு வந்து எந்த சேவலை வந்து இனம் சேர்த்துனீங்க?
இது வந்து கீரிங்க, கீரி போட்டது எல்லாம் செங்கீரி.
கீரி. அந்த கருங்கீரிங்களா? செங்கீரி.
ஆமாம், எண்ணெய் சேர்த்திக்குது.
செங்கீரி தான் இனம் சேர்த்திருக்காங்க.
அது அது இது ஒன்றா பொரிச்சதுங்க.
சரிங்க.
அது அதனோட அப்பனம் வந்து நல்ல நல்ல இதுங்க,
நல்ல லைனேஜ் அப்படிங்கிறீங்களா?
நல்ல லைனேஜ்.
சரி சரிங்க.
ம்.
இப்போ வந்து இன்குபேட்டர்ல பொறிக்கிறதுக்குமே நார்மலா அடை வச்சு பொறிக்கிறதுக்கு என்ன வித்தியாசங்க?
இது இன்குபேட்டரில் பொரிச்சா அது குஞ்சு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக வரும்னு நமக்கு தெரியாதுங்க. அதை பற்றி தெரியாது. இது கோழியில் பொரிச்சா குஞ்சு நல்லா இருக்கு, தரமாக இருக்குங்க, ஒரு வீரியத்தோடு இருக்கு.
அந்த வீரியத்தோட இருக்கும்.
ஆமாம்,
அதுவும் இல்லாம இன்குபேட்டர்ல பொறிக்கும் போது
இது இயற்கையான முறை, அது செயற்கை முறை அப்படிங்கிற மாதிரி
லட்சணம் கொஞ்சம் மாறுபடுற மாதிரி சொல்றாங்க.
அது டச்சர் மாறலாம், அதனோட இது எல்லாம் மாறலாம் இல்லைங்க.
மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இது கோழி எவ்வளோ ஹீட்டு கொடுக்கணும், அது அதுக்கு அதுக்கு தேவையானதெல்லாம் செய்யுங்க.
சரி சரி.
அந்த இன்குபேட்டரில் போட்டால் அந்த இன்குபேட்டர் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகுது. ரொட்டேட் ஆகும் மூலியமாக தான் நான்.
சரி சரிங்க.
ஆனால் இருந்தாலும் இதனோட இது வராது, தரம் வராதுங்க.
அடை வச்சு பொறிக்கிற மாதிரி வராது.
ஆமாம்.
சரி ஓகே. அப்புறம் இன்னொரு சந்தேகங்க. இப்போ வந்து ஒரு சேவல் வாங்குறதுனா சந்தையில என்னென்ன சேஃப்டி பார்த்து வாங்குறதுங்க?
ம்.
லட்சணம்.
கோழி வந்து கொஞ்சம் லட்சணம் லட்சணம் பார்க்கணும். கோழி ஃபஸ்ட்டு தெளிவாக இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இல்லை இது ஒன்று எப்படி சொல்கிறது, நோவு இருக்குதா, கொஞ்சம் குறாந்துட்டு இருக்குதா, அதெல்லாம் பார்க்கணும். சரி, பார்க்கும்போது கோழியை கையில் பிடிச்சாவே அந்த கனகா போட எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கட் பண்ணி.
ஆனா இப்போ வந்து ஒரு கோழி சேவல் வாங்கணும்னா சந்தையில என்னென்ன மாதிரி லட்சணம் பார்த்து வாங்கிட்டு வருவீங்க?
ம்.
வாங்கிட்டு வந்து எத்தனை நாள் வச்சிருந்து அதை வந்து கொரியர் பண்றீங்க, அதாவது டிரான்ஸ்போர்ட் பண்றீங்க?
ஏற்றுமதி பண்ணுறது. அதாவது சந்தையில் எடுக்கும்போது கோழி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறதுங்க, கொஞ்சம் வெயிட் நல்லா இருக்கணும். கோழி கொஞ்சம் நெஞ்சுக்கறியோடு நல்லா இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது வீரியம் நல்லா இருக்கணும். எப்படி சொல்கிறதுங்க, கொஞ்சம் கனகனப்பாக நல்லா இருக்கணும் கோழி.
ம்.
மூஞ்சி லட்சணம் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
கலர் மெயின் நல்லா பார்ப்பாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு கலர் போகுங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்புறம் இந்த வால்கட்டெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க.
வால் கட்டெல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாமே ஃபினிஷிங் நல்லா இருக்கணும். எல்லாம் கொஞ்சம் நெஞ்சுக்கறியோ நல்லா இருக்கணும். கோழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விரசலோடு இருக்கணும். விரசலோடு இருந்தால் மட்டும்தான் அந்த செலக்ட் பண்ணி எடுப்போங்க.
செலக்ட் பண்ணி எடுப்பீங்க.
ஆமாம், எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு 4-5 நாள் வச்சு நல்லா கம்பு தண்ணியெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் ஏற்றுமதி பண்ணுவோங்க.
ஓ, இப்போ உங்ககிட்ட இருந்து வெளியே போகும்போதே நல்லா சேவல் கோழி எல்லாமே வீரியம் ஆயிடும்.
ம். ஆமாங்க.
வீட்டில்
இல்லை, நான் எடுக்கும் போதே கொஞ்சம் வீரியத்தோட தான் எடுப்போங்க.
வீரியத்தோட தான் எடுப்பீங்க.
ஆமாம்.
அப்புறம் அது போக கட்டுத்தரையில போட்டு வச்சு
அது அதில் பட்டா இதில் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு 10 நாள், ஒரு மாதம், 2 மாதம் கூட நிற்கிங்க.
ஆ
நிறுத்தி மறுபடியும் அதில் எது கொஞ்சம் தெளிஞ்சு இருக்குதோ, கொஞ்சம் நல்லா தெளிவாக அந்த இது வீரியம் அதிகமாக நல்லா வருது, அதை மட்டும் நாங்கள் ஏற்றுமதி பண்ணுவோம்.
ம் ம் அதை மட்டும் ஏற்றுமதி பண்ணு.
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு 10-12 சேவல் வந்து நாளைக்கு ஒட்டுக்கா ஏற்றுமதி நீங்க ஆவரேஜ் ரேட்டுன்னு சொல்லி, அதாவது டிரான்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்லி டாடா நகருக்கு இதுலயே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கிற மாதிரி கோழி இது வரைக்கும் ஏற்றுமதி பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம். ஆமாம். ம்.
வாங்கி சேல் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணிக்கிறேன்.
என்ன ரேட்ல பண்ணியிருக்கீங்க? எத்தனை சேவல் பண்ணியிருக்கீங்க?
ஸ்டார்டிங் வந்து குறைஞ்சது 2500 ரூபாலேருந்து எடுத்துட்டிங்கன்னா 14,000 வரைக்கும் நாங்கள் ஏற்றுமதி பண்ணிக்கிறோம்.
ம். ஹை பட்ஜெட்டு 14,000.
ஹை பட்ஜெட் 14,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
சரிங்க.
14,000 ரூபாய்க்கு கொடுத்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிறோம் வெளி மாநிலத்துக்கு.
ஆ. வெளி மாநிலத்துக்கு.
நாங்கள் மங்களூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, மகாராஷ்டிரா பண்ணிக்கிறோம், நாக்பூர், டாடா நகர் தான் இப்போ கொஞ்சம் நல்லா மூவிங்கில் இருக்குது.
ம். டாடா நகர்.
ஆமாம், ஜார்க்கண்டு, டாடா நகர், டாடா நகரில் பொக்காரோ, அந்த ராஞ்சி இங்கே மாதிரிலாம் கொடுத்துட்ருக்குறாங்க.
சரி சரிங்க. ம். அந்த மாதிரி ஏரியா பூராமே டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து சேவல் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
இப்போ வந்து ஆவரேஜாக வந்து பீஸ் கணக்கா இல்லை வந்து கிலோ கணக்கா உங்ககிட்ட?
கிலோ கணக்கு கிடையாது, பீஸ் கணக்கு தானே.
பீஸ் கணக்கு தான்.
ஆமாம்.
அதோட கலர் வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி வீரியத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு,
ஆமாம், அதனோட உடம்பு சண்டை இதை பொறுத்து இருக்கு, வீரியத்தை பொறுத்து இருக்கு.
அதோட வீரியத்தை பொறுத்து ரேட்டு.
ஆமாம்.
சரி சரிங்க. இப்போ வந்து சிக்ஸ் எல்லாம் வேணுனாலும் கொடுப்பீங்களா?
சிக்ஸு அதிகமாக கிடைக்காதுங்க.
ஆ
இது இருக்கிறது இப்போ ஒரு 10 குஞ்சு பொரிச்சுக்கோன்னா 10 குஞ்சில் வந்து மீறி போனால் ஒரு 6 குஞ்சு என் கை கிடைக்கும். எப்படியாவது இப்போ அந்த காக்கா பல்லி அது இது நாய் இல்லை கவிட்டு போயிரு.
ஆ சரிங்க.
மிச்சது ஒரு 6 குஞ்சு வச்சு தான் அதில் இந்த சாவு குஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. சேவல் மட்டும் நம்ம இந்த மாதிரி நிறுத்திக்குவோம்.
சாவு கொஞ்சம் மட்டும்.
மற்றபடிக்கு மற்றதெல்லாம் இது பண்ணிக்குவோம் வச்சு.
சரிங்க. இப்போ ஒரு சில கட்டுத்தரையெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, சேவல் விற்பனை கொடுப்பாங்க, விடையெல்லாம் விற்க மாட்டாங்க.
ம்.
ஒரு சில கட்டுத்தரையில விடையை விற்பாங்க, சேவல் விற்க மாட்டாங்க.
ஆமாங்க. ஏனுங்க ஒரு
அது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நீங்கள் மெயினாக சொல்லணும்னா சாவல்லேருந்து ஒரு 50%னா விடையிலேருந்து 50% அந்த வீரியம் ரெண்டும் சேர்ந்தா தான் அந்த சாவை குஞ்சு மறுபடியும் அடுத்த ஒரு ஸ்டேஜ் நல்லா எட்டி பிடிக்கும்.
ம். சரிங்க.
நீங்கள் வெறும் சாவலை மட்டும் கொண்டு போனீங்கன்னா ஒரு பீத்த விடை, ஒரு விடை நல்லா குவாலிட்டி இல்லாத விடை போட்டிங்கன்னா நல்லா ஒரு வீரியம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
வீரியம் வராது.
வீரியம் இருக்காது. அது நீங்கள் நல்ல ஒரு நல்ல விடை, நல்ல தாய்க்கோழியிலேருந்து ஒரு நல்ல தரமான இது மாதிரி இந்த மாதிரி சாவலெல்லாம் இறக்குனீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லா காமிக்குங்க.
ம். ஆ. சரிங்க.
உங்கள் வெளி மாநிலத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைட்டிலு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் காமிச்சாதான் உங்களுக்கு எடுப்பாங்க.
எடுப்பாங்க.
ஆமாங்க, அந்த இடத்துல ரிசல்ட் கொடுக்கணுங்க.
சரிங்க.
மெயின் வந்து ரிசல்ட்டு தான்.
இப்போ வந்து பார்சல் சர்வீஸ் பண்றீங்க, அதாவது அனுப்புறீங்க. அனுப்பும்போது கூடையில வச்சு அனுப்புறாங்க பார்த்துருக்கோம்.
ஆ.
அது போறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும். அது மட்டும் அதுக்கு தீவனத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
உள்ள டொமேட்டோ தக்காளி போட்டு விடுவோங்க.
தக்காளி.
ம்.
அதுவே ஆவரேஜ் பண்ணிக்கிங்களா?
அதுவே மெயின்டைன் பண்ணிக்கிறதா.
ஆ, மெயின்டைன் பண்ணிக்கும்.
இப்போ தண்ணி மட்டும் குடிக்கிற ட்ரை பண்ணுங்க.
ஆ.
தக்காளி இங்கே நார்மலாக இங்கே தக்காளி ஒன்று போட்டால் திங்கிங்க.
அதே மைண்ட் செட்டில் அங்கே ஏதோ கொஞ்சம் பசி எடுத்தோன்னா அந்த தக்காளி மட்டும் கொத்தி அது தண்ணி குடிச்சுன்னா அந்த நீர் சத்து குறையாம இருந்துச்சுன்னா அங்கே போய் அப்புறம் மறுபடியும் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
சரிங்க. நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். சரி,
ஃப்ரெஷ்ஷாக ஆகுறது இல்லைங்க. அங்கே போகும்போது அவங்க கைக்கு ஒரு 2 நாள் கிடைக்கும் போது ஓரளவுக்கு ரொம்ப ஸ்டெமினார் கம்மியாகாமல் பார்த்துக்கணும் வச்சுக்கோங்களேன்.
பார்த்துக்கோங்க.
ஆமாங்க.
இப்போ இங்கேருந்து இப்போ அனுப்புறீங்க, அங்கே கொண்டு போனதுக்கப்புறம் எப்படி டெலிவரி பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட் எல்லாம் கொடுத்துட்றாங்களா கரெக்டாக?
ஆ இல்லைங்க, நாங்கள் அமௌண்ட் போட்டால் தான் நாங்கள் டெலிவரியே பண்ணுவோம்.
அமௌண்ட்டு போட்டால் தான் டெலிவரி.
ஆமாங்க.
அது வா.
அதுக்கு முதல்லலாம் போட்டிருந்தாங்க அப்படித்தான்.
சரிங்க.
இப்போ மங்களூர் அங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் அனுப்பிச்சி வைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கால்வாசி அமௌண்ட் போட்டுருவாங்க. எனக்கு கோழி கை கிடைக்கட்டுங்க, அப்புறம் மறுபடியும் பேலன்ஸ் அமௌண்ட் போட்டு தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் நிறைய எக்கச்சக்கமாக காசெல்லாம் லாஸ் ஆகிருக்குங்க.
ஆ
அதெல்லாம் போட மாட்டாங்க. மறுபடியும் அடுத்து கூட போடுங்க போடுறோம் அப்படின்னு அதை அடுத்தடுத்து போட்டு ஒரு 50,000 ஆனதுக்கப்புறம் சுத்தமாக பெண்டிங் வச்சு அவன் போனை கட் பண்ணிடுவானுங்க.
அப்படியே பெண்டிங் வச்சுக்குவாங்க. ஆ
அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குங்க. வேணா கம்மி சிம்பிளாக பண்ணாமல் போச்சா கை மேலே காசு கொடுத்தா 10-100 கம்மியாக கொடுத்தா போச்சு, கை மேலே காசு கொடுத்தா கொடுத்தோம்.
கை மேலே காசு இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
சரி, ஓகே. நாளைக்கு வந்து டாடா நகருக்கு எத்தனை சேவல்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க?
நாளைக்கு 10 சேவல், 10 ரூபாய்.
10 உருப்படி.
ஆமாங்க, 10 சேவல்.
ஆ
இந்த வல்லூர், செங்கருப்பு, இந்த காக வல்லூர்.
காகோலூர் இதெல்லாமே.
ஆமாங்க. 2 டை கருப்பு இருக்குது, ஒரு செங்கருப்பு இருக்குது, 3 வல்லூர் இருக்குங்க.
சரிங்க. ஆ இதெல்லாமே நாளைக்கு போகுது.
நாளைக்கு
சரி, இது போக வேற எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது மேக்ஸிமம் இதுதான். நாங்கள் அதிகமாக பண்ணுறது வந்து மங்களூர்.
டாடா நகர் மட்டும். ம்
மங்களூர் எல்லாம் ஆர்டர் இருக்குது. என்னால் இப்போ செய்ய முடியாது.
சரிங்க.
இன்னொரு ஒரு மாதம் ஆகுது.
ஆ
ஆர்டர்லாம் இருக்குது. எல்லாம் நிறைய கூப்பிட்டு எனக்கு அனுப்பும் உங்களுக்கு அனுப்பும் எல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் சரி. நாம் ஒரு கடையில் உட்கார முடியாது, அலைச்சல் அதிகங்க.
சரிங்க. ஆ
காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு போகணும், போய் சுற்றி எடுக்கணும், கொண்டு வந்து அதில் ஏதோ ஒன்று கொஞ்சம் சண்டை போடலைன்னா இல்லை பயந்துருச்சுன்னா உங்களுக்கு அது வந்து ட்ராப் ஆகிக்கும்.
ம் ஆ
எங்ககிட்ட நின்றுக்கு அப்படியே மிரண்டுருச்சுன்னா அப்படியே நின்றுக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
கோழி மிரண்டுருச்சுன்னா மிரளி ம்
அதெல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கணும். இப்போ என்னதான் பார்த்து பார்த்து எடுத்தாலும் ஒன்று கூட்டத்தை பார்த்தா மிரண்டுக்கு அப்படியே மிரளுக்கு ஆரம்பிச்சுங்க.
மிரள்றதுக்கு ஆரம்பிச்சு. சரி சரி.
இதில் அங்கே அனுப்பிச்சதுக்கப்புறம் கூட நல்லா ஒரு சில மிஸ்டேக்குகள் வர செய்யுங்க. நான் அது பேசுறதாங்க.
ஆ அதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அப்புறம் என்ன பணத்தில் தான் கை வைப்பாங்க.
ஆ
அடுத்த கூடையில் போனால் அது மாதிரி அடிக்கலாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி பணத்தில் தான் கை வைப்பாங்க.
சரி சரி சரி, ஓகே.
ம்
நான் அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. சேவைகள் வேணும்னா தொடர்பு கொள்றதுக்கா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ சரிங்க. இது என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா 9688766553.
553.
ஆமாங்க.
பேர் வந்து குதிரை செல்வராஜ்.
என் பேர் செல்வராஜுங்க.
இது போக குதிரைகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
தமிழ்நாடுக்குள்ளே அதிகமாக பண்ணுறதுக்கு ரிஸ்க் இருக்குதுங்க. பஸ்ஸில் வச்சு கோழின்னு செத்து போச்சுன்னா எதனா பண்ணுறது.
ம்
பக்கம் பக்கமாக இருந்தால் பண்ணிக்கலாங்க.
சரிங்க,
எவ்வளோ சேஃப்டி பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே ஓகேங்க.
ஆனா இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம், இப்போ மங்களூர்லாம் அனுப்புறேங்கிறீங்க, அங்க அனுப்பும்போது உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் எந்த ப்ராப்ளம் இருக்காதா?
சரி. ஆமாம். லாங்குவேஜ் எனக்கு கன்னடம் நல்லா தெரியுங்க. நான் கன்னடம் பேசுவேங்க.
ஓ, கன்னடம் மாத்தாடுத.
நான் கன்னடம் ஃபுல்லாக பேசுவேன். கன்னடம் வந்து உங்களுக்கு யார் பேசுனாச்சும் நான் பேசுவேன்.
ஆ
நான் கன்னடத்தில் உங்களுக்கு கன்னடத்தில் என்ன இருந்தாலும் சரி, நான் ஒரு 50% நல்லா பேசுவேன்.
ஆ இங்க 50% பேசுவீங்க.
ஆமாங்க. வியாபாரத்துக்கு உண்டானது பேசுவேன்.
ம்.
என்ன வேணும் பேசிக்கலாங்க.
இப்போ கன்னடத்துல வந்து சேவல் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றாங்க, எப்படி பேசுவீங்க?
ம்.
அப்படியே பேசி காமிங்க பார்க்கலாம்.
கன்னடத்தில் அவங்க கூப்பிடுவாங்க அதே, ஆனால் நம்ம ನಿಮ್ಮ ಹತ್ರ ಕೋಳಿ ಉಂಟಾ ಅಂತ கேட்பாங்க.
ஆ
ಕೋಳಿ ಉಂಟು, ನಿಮ್ಗೆ ಎಂತ ಕೋಳಿ ಬೇಕಂತ ಕೇಳಿ ಅವ್ರು பேசுவோம்.
ம்.
அப்படிதான் இப்படிதான் பேசுறதாங்க.
இப்படிதான் ஆரம்பிக்கிறது.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கும் பேசிக்க தமிழ் புரியும் பேசிக்காவே.
ஆட்டோமேட்டிக்காக. இல்லை, இதில் இன்னொரு விஷயம், நிறைய விஷயம் என்னன்னா, லாங்குவேஜ் வேண்டி அவங்க வியாபாரிங்க நிறைய இருப்பாங்க.
ம் ம்.
மேக்சிமம் வந்து வியாபாரி மேக்சிமம் கோழி தமிழ்நாட்டுல இருந்து போடுறது தான்.
ஆ
மேக்சிமம் கோழி வந்து தமிழ்நாட்டுல இருந்து லாங்குவேஜுக்கு வேண்டியே அவங்க ஒன்றும் தெரியாம பீத்து பீத்து கோழியெல்லாம் வாங்கிட்டு இருப்பான். இப்போ கன்னடம் தெரியும் எனக்கு, கன்னடம் தெரியும்.
ஆ
நான் அந்த ஏரியாவுக்கு நான் மங்களூர் போனதில்லை. ஒரு டைம் போயிட்டு வந்தேன்னா நிறைய பேர் என்கிட்ட கான்டாக்டில் இருப்பாங்க. நான் மங்களூர் போனதில்லை.
ஆ
ஆனால் லாங்குவேஜில் தொந்தரவு இல்லை. கன்னடம் இந்த தமிழ் மட்டும் பேச தமிழ் தெரியாது அப்படிங்கிறவங்கள எனக்கு கூப்பிடல. நான் கன்னடம் வந்து நீட்டாக பேசுவேன்.
கன்னடம் மாத்தாடுறதுனால கன்னடத்துல பேசலாம்.
ಇದು ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡ್ಬೇಕಂತಲ್ಲ, ನಾವು ಕನ್ನಡ ಮಾತ್ರ ಬರ್ತದೆ, ನಮ್ಗೆ ಕಾಲ್ ಮಾಡುವ, ನಾವು ಆರಾಮಾಗಿ ನಿಮ್ ಜೊತೆ ಮಾತಾಡ್ಬೋದು ಅಷ್ಟೇ.
கால் மடுப்பு. சரி, ஓகே.
ಇದೇ ಹಿಂದಿ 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 பேசுறதுனா சரி, ஹிந்தியும் பேசுவேன்.
ஆ ஹிந்தி.
வியாபாரத்துக்கு உண்டான ஹிந்தி வந்து பேசுவேன்.
ஓ, வியாபாரத்துக்கு உண்டானது எல்லாமே எல்லா லாங்குவேஜும் தெரியும்.
ஆமா.
வேற என்னென்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும்?
கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு 800 5 லாங்குவேஜ் தெரியும்.
என்ன சொல்றீங்க?
ஏதோ எனக்கு தெரிஞ்சது. ஆனா கொடுத்தது.
ஆ சரி, அது என்னென்ன லாங்குவேஜ்னு சொல்லிருங்க.
நான் கன்னடம் நல்லா பேசுவேன். ஏன்னா நான் கல்யாணம் பண்ணது கர்நாடகா, அதனால கன்னடம் பேசுவேன்.
ம். கர்நாடகா. சரிங்க.
அப்புறம் ஹிந்தி வியாபாரத்துக்காக கற்றுக்கிட்டது, ஹிந்தி பேசுவேன்.
ஆ
தெலுங்கு ஒரு பேசுவேன். அப்புறம் மறுபடி மலையாளம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
ஆ
அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கொஞ்சம் பேசுவேன்.
ஆ சரி சரி
இங்கிலீஷும் தெரியும். அவங்க பேசுறது நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவேன், ரிட்டனும் பேசிக்குவேன்.
சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு எந்த லாங்குவேஜுக்கு கூப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க. டாடா நகர்காரன், ராஞ்சி, மகாராஷ்டிரா எல்லாருமே ஓரளவுக்கு ஹிந்தி அவன் கேட்கறது வந்து நான் எல்லாத்துலேயும் 100%ங்கிறது என்ன அதில் ஒரு 10% அப்படி அப்படி வச்சுக்கலாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரி, ஓகே.
ஆ ஓகேங்க, ஓகே.
கோழிகள் வேணும்னா சேவல் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லுங்க.
கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இப்போது நீங்கள் மங்களூர்கார் கர்நாடகார் கூப்பிட்றாங்கன்னா இது கன்னடத்துலேயே சொல்கிறேன் பாருங்க. 968887 66553 அந்த நம்பர்.
ஓகே. ம்.
இது இதில் சொல்லணும், ஹிந்தியில் சொல்லணும்னா 9
மாத்தி சொல்லிடாதீங்க, கடைசியில வேற ஆளுக்கு கால் போயிடும்.
நோ.
தெளிவா சொல்லிருக்க.
இல்ல, ஹிந்திக்கார வேணும்னா ஹிந்தியில சொல்ல, அது வேண்டாம், 9 இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன்.
சொல்லிருங்க.
9688766553 ஹிந்தியில சொல்லலாம்.
சொல்லா இருந்தாலும் ஒரு நம்பருக்கு இது மாறிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் அந்த நம்பர் வச்சிருக்கிறவங்க தூங்க முடியாது.
நவ் ம்
அதுக்கோசரம் தான் சொல்றேன்.
இல்லை, now say 96887 8 8 7 66 553 3.
எப்படியோ ஒண்ணு தெளிவா புரிய வச்சிருவீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.